வணக்கம் Tradersasi. Scammers, ஏமாத்துக்காரர்கள். ஒரு ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஹேண்டில் நம்மளோடது Twitter இல். YouTubeல பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, ஃபோர்டீன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த ரெண்டை தவிர மீதி எதுலேயுமே account இல்லை. அதாவது அந்த Telegramமோ இல்லைனா இன்ஸ்டாகிராமோ இல்லை வேறு எதனா சோஷியல் மீடியாவில் எதுலேயுமே account இல்லை. ஏன்னா என்னால் அதுக்கு ரிப்ளை வந்து ஒழுங்காக கொடுக்க முடியாது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் என் வேலையெல்லாம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ரெண்டு மட்டுமே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருக்கேன். அதில் ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு ஐடியாவும் இல்லை. இதில் திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்றுக்கு வந்துட்டு ஒரு ஹேண்டில்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, hi sir, your admin is very bad அப்படின்ட்டு. என்னடா அது, அட்மினே இல்லையே, யார் அந்த அட்மின் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா என்ன ஆச்சுன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரரூவா பணம் கொடுத்துருக்காங்க. பணம் அனுப்பிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரரூபா. பணம் வாங்கினோன்னா ரிப்ளை வரல. எப்படி வரும்? I have no admins, it's all free here, don't pay any one அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளோட YouTubeல வந்துட்டு ஒருத்தர் வந்து கார்த்தின்னு நம்மளை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவர், அவரும் வந்து ஒரு மெசேஜ் இருந்தார், Telegramல same profile bro, north one guy do this scam அப்படின்ட்டு அவர் வந்து அனுப்பிச்சார். என்னடா அது அப்படின்னு Telegram ஒன்று ஓப்பன் பண்ணி அது ஏதோ பண்ணி உள்ளே போயிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க. எனக்கு சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க, என் லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க, ரியல் அக்கௌண்ட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இரநூறு டாலரு, நான் மூவாயிரத்தி எட்நூறு டாலர் வந்து தரேன். இதைத்தான் வந்து யாருமே பண்ணாதீங்க, ட்ரேடிங் வந்து நீங்களே கற்றுக்கிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படின்னு வந்து நான் வந்து ஆரம்ப முதல் வீடியோலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன். யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க, நீங்களே கற்றுக்கலாம், கொஞ்சம் மெனக்கெட்டால் போதும், ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து ஒரு ஒரு வீடியோவாக வந்து கதறிக்கிட்டு இருக்கேன். என் பேரை யூஸ் பண்ணி, என் லோகோ, என் பேர். இதில் funny thing is he got nineteen thousand two hundred subscribers. Nineteen thousand two hundred. நம்மளோட YouTube பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட். இது வந்து போலி போலி வந்து எப்படி ரீச் ஆகிருக்குது பாருங்கள். உண்மை வந்து இவ்வளோ தான் ரீச் ஆகிருக்கு. இதில் வந்து நான் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போதே இதெல்லாம் வந்து கெஸ் பண்ணி, ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுங்க நம்மளுக்கும். அதனால தான் ஆரம்பம் முதல் வீடியோலேருந்தே சொல்கிறேன், நான் பணம் கேட்டால் கூட நீங்கள் தராதீங்க அப்படின்னு. ஏன்னா நான் கேட்கவே மாட்டேன், எனக்கு அந்த அவசியமும் இல்லை. போதும் போதும்.
அதனால் இங்கே வந்து அபவுட் செக்ஷனில் அந்த அபவுட் செக்ஷனை கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டிருக்கேன் பாருங்கள். அதில் மென்ஷன் பண்ணிட்டேன் நான், I don't give live market calls or run a signal service for money. கண்டிப்பாக calls தர மாட்டாங்கண்ணா, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். I don't have any V I P groups to share the trading calls. I am not taking any classes right now. I don't have a telegram channel. I don't use phone. I never ask money. திரும்பவும் கூட படிக்கிறேன், I never ask money. சரிங்களா? என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பை banknifty வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குது அப்படின்னா ஃபார்ட்டி நைன் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பை, இதோடைய டார்கெட் வந்து இது fifty one four ninety four அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ண மாட்டேன். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ரொம்ப க ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தேன் அப்படின்னாலே வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இஷ்டலிங்கம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவரும் இன்னொருத்தர் கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க நிறைய அனலைஸ் பண்ணி எனக்கு வந்து அனுப்புவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கிட்டத்தட்ட சூப்பராக வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல இஷ்டலிங்கம். ஆனால் என்ன அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வேல்யூஸ் கொடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து பை, இது டார்கெட்டு, இது செல்லு அப்படின்ட்டு நான் சொல்லி சொல்லி பார்த்தேன். அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மெசேஜ் பார்க்குற யாரோ ஒருத்தர் அந்த காலை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க நல்லா வந்து அனலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ப்ராப்ளி அவங்க மேலே ஒரு நம்பிக்கை, ஓ அவரோட ஸ்டூடெண்ட்டு நல்லா பண்ணுறாங்க, நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வரும். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு வரும், ஆயிரத்தில் ஒருத்தருக்குனாச்சும் வரும். அவங்க அந்த இடத்துல அவங்க பையன்னு சொன்னோன்னா அந்த பையை எடுக்க போய் அவங்க பையை எடுத்தோன்னே கீழே எதுனா போய் ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணி லாஸ் பண்ணி இந்த வேலையே இருக்கக்கூடாது. எப்படி வந்து ட்ரேட் பண்ணணும், what is the ஐடியான்னு வேணால் நம்மக்கிட்டேருந்து வந்து கற்றுக்கலாங்க. நம்மக்கிட்டேருந்து வந்து calls வந்து யாருமே எதிர்பார்க்கவே மாட்டாங்க. என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நான் calls கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேணால் தருவேன். அடுத்த முறை அந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் சொல்லி தருவேனே ஒழிய calls வந்து நான் வந்து எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கவே மாட்டேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் வந்து காசு கேட்க மாட்டேன். அதில் ரொம்ப தெளிவாயிடுங்க, நான் காசு கேட்கவே மாட்டேன். கிளாஸ் எடுக்கிறதே இல்லை, நான் எனக்கு குரூப்ஸ் எதுவுமே இல்லை. Only YouTube and Twitter. YouTube எதுக்குன்னா உங்ககிட்ட இன்னும் கூட கொஞ்சம் நெருக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து சொல்லித்தர்றதுக்காக, உங்களுக்கு இன்னும் புரியறதுக்காக. Twitter இல் நான் ஒரு போஸ்ட் ஒன்று நான் போடுறேன் அப்படின்னா அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி வந்து எல்லாத்துக்கும் இருக்காது. அதனால் இப்படி நான் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறேன் அப்படின்னா இதில் நீங்கள் என்ன புரியும் உங்களுக்கு புரியாது. அதை நான் வந்து யூடியூப்பில் வந்து நான் இதனால தான் இது பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும் போது உங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் யூடியூப்பில் ஆரம்பித்தேன். இல்லைனா அது எனக்கு வந்து இன்னும் கூட பேர்டன் தான். நிறைய மெசேஜ் வருது, அதுக்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. It is taking lot of my time.
அதனால் நீங்கள் தயவு செய்து வந்து இந்த ஹேண்டிலுக்கு வந்து இந்த மாதிரி ஹேண்டில்லாம் வந்து வேறு பிளாட்ஃபார்மில் YouTube, Twitter இது ரெண்டுத்துலேயுமே கூட திரும்பவும் கூட வேறு மாதிரி எதனாச்சும் கூட ஆரம்பிக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு என்னுடைய ரியல் அக்கௌண்ட்டில் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து யூடியூப்பில் மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஸ்கேம்னு தெரிஞ்சிடும். என்ன போட்டிருக்கிறான், பத்தாயிரம் டெபாசிட் பண்ணால் மூணு மணி நேரத்தில் நாற்பதாயிரம் தரேன், இருபதாயிரம் டெபாசிட் பண்ணால் நாலு மணி நேரத்தில் எண்பதாயிரம் தரேன், இருபத்தஞ்சாயிரம்னா நாலு மணி நேரத்தில் ஒரு லட்சம், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அஞ்சு மணி நேரத்தில் நாலு லட்சம். जिसको मेरे ऊपर विश्वास नहीं है वहाँ भाई मैसेज नहीं करो बिल्कुल भी। ஸோ நம்பலை அப்படின்னா எனக்கு அனுப்பாத, நம்பாதவன் ரத்தம் கக்கி சாவான், அந்த கதை நம்பித்தான் ஆகணும் போல். ஸோ இதை அப்படியே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பார்த்துருவோமா? எந்த விஷயமா இருந்தாலும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிங்கன்னா அதோடைய உள்நோக்கம் வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு பத்தாயிரரூவா வச்சு அவனால் மூணு மணி நேரத்தில் நாற்பதாயிரரூவா பண்ண முடியும் அப்படின்னா இந்த பத்தாயிரரூவா இல்லாமலேயே அந்த குரூப் ஆரம்பித்தான், இத்தனை பேரை ஃபாலோ பண்ணி வச்சுருக்கிறான், இவ்வளோ பேர்கிட்ட காசு கேட்குறான். பத்தாயிரரூவா இருந்தால் தான் நாற்பதாயிரம் பண்ணிடுவானே, அப்போ இங்கே முப்பதாயிரம் இருந்தால் ஒன்றரை லட்சம் பண்ணிடுவானே, அப்போ ஒரு லட்சம் இருந்தால் நாலு லட்சம் பண்ணிடுவானே. Five hours only he needs five hours. இந்த மாதிரி மெசேஜை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஸ்கேம்னு புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நான் சொல்லுவேண்ணா, நான் என்ன மாதிரி வீடியோ போட்டுகிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது வீடியோ வரைக்கும் வந்து போட்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல நான் இந்த மாதிரி வந்து பேசியிருப்பேனா? கமான், எனக்கு பத்தாயிரம் கொடுங்க, மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு ஐம்பதாயிரம் தரேன்னு நான் எங்கேயா சொல்லியிருக்கேனா? அதனால் இந்த மாதிரி ஸ்கேமில் போயிட்டு வந்து தயவுசெய்து வந்து விழாதீங்க. யாரும் வந்து பணங்களை வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ப்ராஃபிட், ப்ராஃபிட்டை நீயே பண்ணிக்கப்பான்னு சொல்கிறேங்க. எனக்கு எதனா கற்றுக் கொடுக்க முடிஞ்சால் கற்றுக் கொடு, நானே பண்ணிக்கிறேன். நான் பண்ணிக்கிற மாதிரி எதனாச்சும் வந்து கற்றுக் கொடுப்பா. யூடியூப்பில் வந்து நீ அந்த மாதிரி தானே சொல்கிற, நீ என்ன இங்கே வந்து பணம் கேட்குறனே கேளுங்க. இங்கே பாருங்கள், twenty eight thousand three sixty three U S D dollars, இருபத்தி எட்டாயிரம் டாலர். அந்த வீணாக போனவன் அவன் சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் டாலர்னு வச்சுக்கோங்க. நாலு மணி நேரத்தில் ஒரு லட்சம் டாலர் ஆக்கிடுவான். ஒரு டாலர் நம்ம நாட்டுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா. ஒரு லட்சம் டாலர் எவ்வளோ நேரத்தில்? நாலு மணி நேரத்தில் பண்ணுறாப்புல.
ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்கேமிங் சைட்டில் போயிட்டு கண்டிப்பாக வந்து விழுந்துடாதீங்க. இந்த மாதிரிலாம் யாராலையும் பண்ண முடியாது. ஒரு மணி நேரத்தில் முப்பதாயிரம் டாலர் நாற்பதாயிரம் டாலர் பண்ணலாம். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் நம்மளோட YouTube சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா, எந்த YouTube channel போனீங்கனாலும் சரி, இந்த மோர்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா அபவுட் செக்ஷன் இருக்கும். அந்த அபவுட் செக்ஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதுலேயே லிங்க்ஸ் வந்து வேறு எதனாச்சும் சைட்ஸுக்கு வந்து லிங்க், இப்போ Telegram நான் ஓப்பன் பண்ணேன்னா கண்டிப்பாக லிங்க் இங்கே இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். வேறு சேனலுக்கும் சொல்கிறேன் நான். இமெயில் அட்ரஸ் வேணுமா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இமெயில் அட்ரஸ் வந்து தெரியும். இல்லைனா உங்களை வந்து நீங்கள் ரோபோட் இல்லை அந்த மாதிரி உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் வந்து காட்டுவாங்க. சரிங்களா? இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு நாலு அக்கௌண்ட் இருக்குதுங்க. ஒன்று வந்து இந்த அக்கௌண்ட்டு ரொம்ப அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு வந்து போயிட்டு இருக்குது. இன்னொரு அக்கௌண்ட் வந்து நம்ம ப்ரீவியஸாக ஒரு லோகோ வச்சு பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மேலே இருக்கிறாங்க. இதுலேயும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஐபி சிக்னல்ஸ் வந்து தரோம், மந்த்லி நூறு டாலர் கொடுங்க, ம் ஃபீட்பேக் கொடுங்க, இந்த மாதிரி வந்துட்டு நான் இருபத்தி ஆறாயிரம் டாலர் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன், இருபத்தி ஆறு ஆயிரம் டாலர்ஸ். இது வந்து எப்படி வந்து இந்த ட்ரேடு வந்து எடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஃபோட்டோஷாப் பண்ணுறாங்களா எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. நம்மளுக்கு எந்த விதமான ஐடியாவும் இல்லை இதை பற்றி. ஆனால் இது ஒரு பெரிய ஸ்கேமு, அதுவும் என் பேரை வச்சு பண்ணுறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து வந்து இந்த ஹேண்டில், இதில் ஒன்றும் இல்லை, பட் ஆனால் இது ஒரு ஹேண்டிலு லேட்டஸ்ட்டாக இருக்கிற நம்மளோட லோகோ. அது இல்லாமல் Tradersasi பாட் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று இருக்குங்க. இது என்னன்னே தெரில. ஸோ இது வந்து Telegramல போய் தேடணுன்னா இவ்வளோ வருது, இவ்வளோ ஃபே ஃபேக்கு. இதில் எதுவுமே வந்து உண்மை கிடையாது. இது வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்குது இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸோட. கண்டிப்பாக இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, யாரை நம்பியும் வந்து காசு கொடுக்காதீங்க. Don't give money, I never ask for money. சரிங்களா? நம்மளுக்கு ஒன்லி YouTube, Twitter ரெண்டும் தான் இருக்குது. வேறு எங்கேயுமே வேறு எங்கும் கிளைகள் இல்லை. இது எப்படி ரிப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரில. அது எப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து அதை கொஞ்சம் பார்க்குறேன். நான் ரிப்போர்ட் பண்ணாலும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் யாரும் போகாதீங்க, இந்த பக்கமே போகாதீங்க. சரிங்களா? சரி, ஓகே, ஜாக்கிரதையாக இருங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம போய் அந்த Telegram சேனலில் பார்க்கும்போது வந்து இப்போது நம்ம லேட்டஸ்ட்டாக ஒரு லோகோ வந்து அப்டேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லோகோவை அப்படியே கட் பண்ணி அங்கே வந்து வச்சுக்கிட்டாங்க.
ஸோ நம்ம லோகோ எப்போல்லாம் மாற்றுறோமோ அப்போல்லாம் அவங்களும் வந்து மாற்றி ரியல் அக்கௌண்ட் மாதிரி வந்து அவங்க வந்து காமிச்சிக்கிறாங்க. இது ஒரு ஷாக்கிங்கான இதுதான். ஏன்னா ரெண்டு நாள்லாம் ஆச்சு நான் லோகோ மாற்றி. இந்த வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து பழைய லோகோ தான் இருந்தது. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன், இப்போ தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் now update பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கேமில் வந்து யாரும் போய் விழாதீங்க, யாரும் யாருக்கும் பணம் அனுப்பாதீங்க. விஷயத்தை கற்றுக்கோங்க, நீங்களே ட்ரேட் பண்ணுங்கள். Okay, this is a scammer. Thanks for வாட்சிங்.